ஆடி மாதம்னாலே எல்லாருக்கும் பயம் ஆடி மாதம்னா பூட மாதம் ஆடி மாதம்னா கழுவடை ஆடி மாதம் வந்தாலே நம்மள ஆட்டி படைச்சிடும் ஆடி மாதம் வந்தால் எங்கள் குடும்பத்துக்கே ஆகாது வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்கும் இப்படிலாம் ஒரு பயம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருக்குது அது உண்மை கிடையாது முதல்ல ஆடி மாதத்தோட பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி ஆடி மாதம்னா என்னென்னு முதல்ல புரிஞ்சுவிங்க மக்கள்கிட்ட வந்து ஆடினாலே பயம் இருக்கிறதுக்கு காரணம் ஆடி மாதம் பூட மாதம் அப்படிங்கிறது தான் கிராமத்தில் அதெல்லாம் கிடையாது ஆடி மாதங்கிறது புண்ணிய மாதம் அம்மன் மாதம் ஆடி பூரம் ஆடி பதினெட்டு ஆடி அமாவாசை அப்படின்னு ஆடி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள் அப்படிங்கிறது வரும் இந்த ஆடி மாதத்தில் தான் பார்த்திங்கன்னா அம்மன் கோவிலில் கூழு ஊற்றுறது பால் குடம் எடுக்கிறது தீமிதிக்கிறது இந்த மாதிரி விழாக்கள் எல்லாமே நடக்கும் அதுமாரி மதுரை வீரன் சுழலசாமி ஐயாரப்பேன் இந்த மாதிரி சிறுதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு எல்லாம் அந்த ஆடி மாதத்தில் தான் கலகட்டும் அப்போ இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெயில் காலம் முடிஞ்சு மழை வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதால ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைன்னு சொல்லியிருக்காங்க விவசாயி வந்து விதைச்சிட்டு இருந்த காசை பூரா முதலாக போட்டு வச்சுட்டு சும்மா ஊந்திருப்பான் கையில் பத்துருவா இருக்காது அதனால தான் இந்தமாரி மாதத்தில் தான் தள்ளுபடி வேலையில் பொருள்லாம் கொடுக்குறது ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாதம் தான் பீடை மாதம்லாங்கிறது கிடையாது தெய்வத்துக்கு உகந்த இந்த ஆடி மாதம் இந்த ஆடி மாதத்தை நாம் நேர்மறை எண்ணத்தோடு கொண்டு வந்தோம் அப்படின்னாலே ஏகப்பட்ட நன்மைகள் அப்படிங்கிறது நிறையா நடக்கும் அப்படிப்பட்ட புனிதமான ஆடி மாதத்தோட கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திர பகவானோட ஊடான கடகராசியில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம் அதுதான் ஆடி மாதங்கிறது இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய் மாதம் முழுக்க குருவோடு இணைஞ்சு குருமங்கல யோகத்தை கொடுக்குற ரிஷபராசியில் சுக்கர பகவான் மாசத் தொடக்கத்தில் கடகராசியில் இருக்காரு பதினாறாம் தேதி சிம்ம ராசிக்கு போகிறாரு அதேமாரி புதன் கடகராசியில் இருக்காரு அஞ்சாம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரம் ஆகுறாரு அஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டு தேதி வரைக்கும் புதன் வக்கரம் அடைகிறார் அதோட குரு பகவான் ரிஷபராசியில மாதம் முழுக்க இருக்க போறாரு சனி பகவான் கும்பராசியில வக்கரத்துல இருக்காரு விஷப்பாம்பு ராகு மீனத்திலையும் விஷமற்ற பாம்பு கேது கண்ணிலையும் இருக்க போகுது இந்த கிரகநிலைகள் இந்த அற்புதமான அம்மன் மாதம் புனிதமான மாதத்தில் உங்களுக்கு என்ன நன்மைகளை போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் விருச்சிக ராசி நேயர்களே உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வருக வருகன்னு வரவேற்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் போகுது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கார் ராசிக்கு ஏழாவது வீடு கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார் சப்தம குருவாக உட்காந்துருக்கார் அவரோட இந்த மாதம் முழுக்க செவ்வாய் சேர்ந்துக்கிட்டு குருமங்கல யோகம் அப்படிங்கிற அற்புதமான யோகத்தையும் கொடுக்குறாரு ராசிக்கு குரு பார்வை இருக்குது இதெல்லாம் தான் ஏற்கனவே இருந்துச்சு ஜோசியாரை குரு வந்து ஏற்கனவே ஏழாவது வீட்டில் தானே இருக்கார் குரு பார்வை தான் ராசிக்கு இருக்கே ரிஷபத்துக்கு குரு பயிற்சியானதுலேருந்தே இருக்கே ஆனால் நான் கஷ்டம் தானே போட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த மாதம் மட்டும் எப்படி நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ராசிக்கு குரு ஏழுலேருந்து ராசியை பார்த்தாலும் கூட சனி அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு உக்காந்துருக்காரு ராசிக்கு நாலாவது வீட்டில் சனி இருக்கார் அப்படிங்கிறது அர்த்தாஷ்டம சனி அதோட சனியோட பார்வை உங்களோட ராசியிலே உழுவுது இவ்வளவும் இருக்கும்போது குருவே கொடுக்கணும்னு நினச்சாலும் சனி தடுத்துடுவார் அப்போ நம்ம என்ன தான் வாழ்க்கையில் தலைகீழில் நின்று தண்ணி குடித்தாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது எண்ணெயை தரவிட்டு மண்ணில் புரண்டாலும் ஒற்ற மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க ஆனால் எனக்கு ஒரு மண்ணு கூட ஒட்ட மாட்டேங்குதே ஜோசியாரை அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை ஓடிச்சு இப்போ சனி பகவான் வந்து வக்கரகதி இருக்கார் சனிக்கு பலம் போயிடுச்சு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது வக்கரமடைகிறதுங்கிறது தான் நல்லது முதல்ல உடல் நலம் அப்படிங்கிறது சீராகும் ஏன்னா அர்த்தாஸ்டம சனி உடம்புல தான் கை வைப்பார் ஏகப்பட்ட தடையை கொடுத்துருப்பார் எந்த வேலையை எடுத்தாலும் எடுத்தோம் முடிச்சோட நடக்கவே நடக்காது எதத்தோடு அதுல ஒரு பிக்கல் புடுங்கல் தடை எனக்கு என்ன வந்து சேருவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி யாராவது வந்து சேர்ந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுப்பாங்க தான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கோம் இனிமேல் அது நடக்காது கவலைப்பட வேண்டியதில்லை உங்களோட தடைகள் எல்லாமே தகர்த்தெறியப்படும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதிரி ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தேன் பாதியில் நின்று போச்சு பக்கத்து இடத்துக்காரன் ஒரு கேஸு போட்டுவிட்டான் ஒரு பைப்பு வைக்கக்கூடாதுங்கிறான் ஒரு செங்கல்லும் ஜன மணலு ஜல்லி இறக்க முடியல என் இடத்துக்கு வரக்கூடாதுங்கிறான் இப்படி ஒரு கட்டடம் கட்ட போனோம்னா அதில் ஆயிரத்தெட்டு தடை அவுத்தரிச்ச போடுறாங்களோ என்னமோ நானே ஊரை சுற்றி கடை வாங்கி லோனு போட்டு நகையை வச்சு நட்டை வச்சு ஒரு சொந்த வீடு கட்டி போடலான்னு உட்காந்தா அதுக்கு இத்தனை சிக்கல் ஜோசியரை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு இருந்தவங்க எல்லாத்துக்கும் அந்த தடைகள் அப்படிங்கிறது நீங்கிறோம் நண்பர்களோட ஒத்துழைப்போட பல நல்ல காரியங்களை நடத்தி காட்டுவீங்க கல்யாணம் காது குத்து சுப நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சுபகாரியம் அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் செஞ்சே தெரிவிங்க பிள்ளைகளுக்கு கிடா வெட்டி காது குத்துனா கூட சுப நிகழ்ச்சி ஏதோ ஒரு ரூபத்தில் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது வீட்டில் கண்டிப்பாக ஒன்று நடக்கும் புது ஒப்பந்தங்கள் தொழில் ரீதியாக வரும் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்களாம் விலைக்கு போடுவோம் அப்பா போய் தொலைஞ்சாண்டா அப்படிங்கிற மாதிரி உத்தியோகத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேல்மட்டத்தில் ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த அறிகுறி தெரியும் பரவாயில்ல இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டோம் இப்போ கொஞ்சம் நாம் நல்லாயிருக்கோம் அப்படிங்கிறது இந்த ஆடி மாதம் பிறந்து ஒரு வாரத்திலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் பரவாயில்ல ஆடினா தான் பயந்துக்கிட்டு இருந்தோம் பரவாயில்ல இப்போ ஆடியில் கொஞ்சம் நல்லா இருக்குது வருஷா வருஷம் ஆடி மாதம்னாலே நமக்கு பெரிய ஆப்பு ஏதாவது நடக்கும் பயந்துக்கிட்டே உட்காந்துருந்தோம் இப்போ எதுவும் நடக்கல பரவாயில்ல சோசியர் சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கழித்து இந்த வீடியோவில் நீங்களே வந்து கமெண்ட்டில் சொல்லிவிட்டு போங்க அது மாதிரி தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதியான செவ்வா குருவோடு சேர்ந்துக்கிட்டு ஏழாவது வீட்டில் குருமங்கல யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்குறார் மனையில் மங்களவாசை கேட்கும்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா இதுவும் அதை தான் சொல்லுது ஏதோ கல்யாணம் காதுபத்து ஏதோ ஒன்று பொம்பளை பிள்ளைங்க உதுவாகிறது இல்லை ஒரு பிள்ளை பிறக்கிறது ஏதோ ஒரு ரூபத்தில் வீட்டில் சந்தோஷம் அப்படிங்கிறது தாண்டவம் மாடும் அது மாதிரி தொழில் வெற்றி போடும் பாக்கி எங்கேயாவது கொடுத்துருந்தீங்க வராக கடன் எங்கேயாவது இருந்தது ஒருத்திட்ட கொடுத்துட்டேன் வாங்கவே முடியல ஆள் எங்கேயோ வெளியூர் கூடி போட்டான் எங்கே இருக்கான்னு தெரியல அவன்கிட்ட கொடுத்துட்டு நான் படா பாடுபடுறேன் இன்னொருத்தன்ட்டு ஜாமீன் போட்டு கையெழுத்து வாங்கி கொடுத்தேன் அவனுக்கு நான் கடன் விட்டேன் என் வீட்டில் தான் இதால் சண்டை வந்தது ஒழியா எனக்கு பணம் வந்து சேரலை சூசியராங்கிறவங்களுக்குலாம் இப்போ அந்த வராக்கடன் எல்லாமே பழைய பாக்கி எல்லாமே இந்த மாதத்தில் வசூல் பண்ணிங்கன்னால் கை மேலே வசூலாயிடும் இதுமாரி இடம் பூமி வாங்கலாம் பூமி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே உங்கள் கை ஓங்கும் பூரிய சொத்து பாகம் பிரிக்கணுமா உங்களுக்கு உண்டான பாகம் வந்துடும் நீங்கள் எந்த பாகம் வேணும்னு நினச்சிங்களோ அது கிடைக்கும் புரிய சொத்தில் ஒரு கேஸ் இருக்கா வில்லங்க நீங்கள் அது இப்போ தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும் ஒரு மனம் ஒன்று வாங்கி போடுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா மனக்கெட்டு ஒன்று வாங்கி போடலாம் விவசாயம் செய்கிறீங்களா விவசாயத்தில் இத்தனை நாள் பார்க்காத வருமானத்தை இந்த மாதம் நீங்கள் பார்க்கலாம் அடிப்பட்டம் தேடி பார்த்து விதைன்னு சொல்லுவாங்கள்ல விவசாயத்தையே விட்டுட்டு போயிடுவோம் எங்கே மழை பெய்யுது எங்கே தண்ணி மோட்ரு ஒன்றும் சரியாக வரல கரண்ட்டு வேறு அங்கங்கே வரமாட்டேங்குது இப்படியே விவசாயத்தை விட்டுருவான்னு நினச்சவங்க கூட இதுக்கு மேலே விவசாயத்தை இந்த மாதம் நீங்கள் பண்ணி பாருங்கள் இந்த வருட விளைச்சல் உங்களுக்கு அமோகமாக இருக்கும் நான் எழுதி கூட அதில் எந்த மாற்றமும் இல்லை நல்ல பருவத்தில் மழை பெழியும் எந்த பிரச்சனையும் இருக்காது கூலிக்கு ஆள் கிடைக்கும் நல்ல விதை கிடைக்கும் நல்ல இடுபொருள் கிடைக்கும் விவசாயத்தில் கொடிகட்டி பறந்துரலாம் தாராளமாக விவசாயம் பண்ணுங்கள் தப்பு கிடையாது அதோட கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் ஆடி மாதம் அஞ்சாம் தேதி வக்கரம் அடைகிறார் ராசிக்கு அஷ்டமாதிபதியான புதன் வக்கரம் அடைகிறதுங்கிறது நல்லது தான் நான் அஷ்டமத்துக்கு அதிபதி வந்து பலம் இழந்து போகிறார் அப்படிங்கிறப்ப எதிரிகளோட பலம் குறையுது அப்படின்னு அர்த்தம் தொட்ட காரியத்தில் வெற்றி இருந்தாலும் லாபாதிபதியாக புதன் இருக்கார் அதையும் நாம் மறந்துடக்கூடாது அப்போ காசு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு கையில் ஒரு பத்து ரூபா வச்சுருக்கோம்மா அது செலவு பண்ணாதான் அடுத்த பத்து ரூபா வரும் அதை பூட்டி வச்சுட்டு உட்காந்து அடுத்த தொகை வரவே வராது அதனால் கை காசை எதிலையாவது முதலீடு பண்ணுங்கள் உருப்படியாக ஏதாவது பொருள் வாங்கி போடுங்க கையில் பத்து இருக்கா பத்து ரூபாய்க்கு ஏதோ ஒரு பொருள் ஐம்பது ரூபா இருக்கா அதுக்கு ஒரு பொருள் நூறுரூவா இருக்கா அதுக்கு ஒரு பொருள் இதுமாரி கையில் இருக்கிற காசை ஏதாவது முதலீடாக மாற்றணும் இல்லை பொதிரளாக மாற்றணும் இப்படி போது அடுத்தடுத்த பணம் வரும் இந்த கரக்கரை மடி சுரக்கும் இறக்கிற கிணறு ஊறும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செலவு பண்ண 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 உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் கவலைப்படாமல் பண்ணுங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன் கை காசை எண்ணி எண்ணி செலவு பண்ணுங்க சிக்கனமாக இருங்க மிச்சப்படுத்துங்கன்னு தான் சொல்லுவேன் இந்த மாதம் அமைப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்குது தாராளமாக செலவு பண்ணுங்கள் கண்ணை முடிக்கிட்டு அது மாதிரி ஆடி பதினாறு சிம்ம ராசிக்கு சுக்கரம் போகிறார் உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியானவர் தான் சுக்கரன் அவர் தொழில்ஸ்தானத்துக்கு வராரு அப்படிங்கும்போது வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும் ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு அதிபதி தொழிலுக்கு அப்படிங்கும் அப்படிங்கும்போது மனைவி ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்க வீட்டிலே ஏதாவது ஒரு தொழில் வச்சு கொடுப்போம் அப்படின்னா வச்சு கொடுங்க மனைவி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அனுப்பி தப்பு கிடையாது இல்லை சொந்த தொழில் நிறுவனம் வச்சுருக்கீங்களா மனைவியை கொண்டு போய் கல்லாபுட்டியில் உட்கார வைங்க மனைவி கையாத காலையில் தொழில் நிறுவனத்தை திறந்து ஒரு தெய்வப்படத்துக்கு கற்பூரத்தை ஏற்றிட்டு அதன் பிறகு தொழிலை தொடங்கினீங்கன்னா கொடிக்கட்டி பறக்கலாம் வியாபாரம் சூப்பராக இருக்கும் லாபமும் நல்லபடியாக வரும் அதே மாதிரி பன்னெண்டுக்கும் அதிபதி அவர் அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் தலைமை பொறுப்பே உங்களை தேடிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதுவும் நல்லபடியாக இருக்கும் நண்பர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும் குறிப்பாக ஆண்களுக்கு பெண் நண்பர்களால பெண்களுக்கு ஆண் நண்பர்களால் இந்த மாதிரி மாற்று பாலினத்தால மகத்தான நன்மைகள் நடக்கக்கூடிய மாதம் அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையே போட வேண்டியதில்லை அர்த்தாஷ்டம சனி வக்கரமாய் பலம் விளந்து போட்டார் உங்களோட ராசியை சனி பார்த்துக்கிட்டு இருந்தார் இல்லையா அந்த பார்வைக்கு உண்டான பலமும் குறைஞ்சி போச்சு அப்படிங்கும்போது முக்கிய முடிவுகள் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தொழில் ஒப்பந்தங்கள் தொலைதூர பயணங்கள் இப்படி எதை திட்டமிட்டிருந்தாலும் தாராளமாக செஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான மாதம் தினமும் குளித்து முடிவிட்டு விநாயகப் பெருமான் வழிபாடு செய்யுங்க இந்த மாதம் முழுக்க அசைவ உணவுகளை தவிரங்க முடியவே முடியாதுங்கிறவங்க செவ்வாய் வெள்ளி சனிக்கிழமையில் அசைவ உணவுகளை தவிர்த்துருங்க வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய்தி ஏற்றிட்டு ஏலபால மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க இந்த மாதம் நீங்கள் கொடிகட்டி பறக்கிற மாதமாக இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்